குழந்தைகள் தின விழாவையொட்டி சாதனை மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. பூந்தமல்லி நகராட்சி மற்றும் doctor A P J Abdul Kalam dream trust தொண்டு நிறுவனம் இணைந்து குழந்தைகள் தின விழாவையொட்டி பல்வேறு சாதனைகள் படைத்த மாற்றுத்திறனாளி மாணவர்கள், அரசு மற்றும் தனியார் பள்ளி மாணவர்களுக்கு சான்றிதழ் வழங்கி கௌரவிக்கும் நிகழ்ச்சி பூந்தமல்லி நகராட்சி சமுதாய நலக் கூடத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பூந்தமல்லி நகரமன்ற தலைவர் காஞ்சனா சுதாகர் தலைமை தாங்கினார். துணைத் தலைவர் ஸ்ரீதரன், மாவட்ட பிரதிநிதி லயன் சுதாகர், திருவள்ளூர் மாவட்ட குழந்தைகள் நல பாதுகாப்பு அலுவலர் நிஷாந்தினி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். திரைப்பட நடிகர் அம்பானி சங்கர், சின்னத்திரை நடிகை ஜெயலட்சுமி, பாடகி செல்வி தனுமிதா ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை அறக்கட்டளை இயக்குநர் உதயகுமார் செய்திருந்தார். குழந்தைகள் தினம் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் தினம் விழாவையொட்டி மாற்றுத்திறனாளி மாணவ மாணவிகள், அரசு பள்ளி மற்றும் தனியார் பள்ளி மாணவ மாணவிகள் பங்கேற்ற ஆடல் பாடல் நாடகம், தனித்திறன் போட்டி உள்ளிட்ட கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இதில் எட்டு வயதுக்கு உட்பட்ட அத்லெட்டிக் போட்டியில் தேசிய அளவில் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்கள், சிறப்பு குழந்தைகளின் கல்வி விளையாட்டு தனித்திறன்களை ஊக்குவிக்கும் விதமாக பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகள் ஐநூறு பேருக்கு சான்றிதழ் பரிசுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். இந்நிகழ்ச்சியில் பூந்தமல்லி நகரமன்ற உறுப்பினர்கள் அசோக்குமார், தங்கம், திருமலை, மேகநாதன், நகராட்சி சுகாதார ஆய்வாளர் ஐயப்பன், நகராட்சி பணியாளர்கள், ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.